Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இதுக்கு வந்து நான் சிகப்பரிசி எடுத்திருக்கேன். சிகப்பரிசி வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை வந்து புட்டரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. வயசானவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாம் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. ஸோ இதை வந்து ஒரு ஓவர் நைட், அதாவது நைட்டு வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து அவிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை காலையில் வச்சிங்க அப்படின்னா சாயங்காலம் அவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓவர் நைட் தான் நம்மளுக்கு கணக்கு. இதை நல்லா ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சுட்டு, இப்போ பாருங்கள் நான் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, அதாவது அந்த அரிசிக்கு மேலே நான் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ ஓவர் நைட் ஊறினால நல்லா ஊறிடும். இப்போ இதை வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ சூட்டோடு இருக்கிறதுனால அதோடைய அந்த கிளாரிட்டி எனக்கு சரியாக தெரில. இப்போ பாருங்கள், இப்போ நான் எடுத்து காட்டுறேன், நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து ஸ்டெயின் பண்ணாமல் வடிகட்டாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அடுப்பில் சிம்மில் வச்சுருங்க. அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா ஊறி போயிடும். எதனால் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா இது நல்ல சத்தான ஒரு பொருள். ஸோ இந்த தண்ணி தான் இதுக்கு மெயினு. இப்போ இதை நல்லா நம்ம வந்து அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சாச்சு. பாருங்கள் தண்ணியை ஃபுல்லாக இழுத்துருச்சு, தண்ணி இழுத்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் போடுறதா இருந்தால் சுகர் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணால் ப்ரௌன் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம், இல்லை மார்னிங் டிஃபன் கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. வீட்டில் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உள்ள இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சத்தான பொருள் எடுத்தால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ண மறக்காதீங்க. ஸோ thanks for வாட்சிங்.